பட்டதாரிகளும் எதிர்பார்த்த வகையில் தற்பொழுது தேர்வு தேதியானது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அது குறித்தான ஆசிரியர் தேர்வு வாரியம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கையின்படி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் தேர்வானது மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டும் தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டும் தேர்வு தேதி ஒத்திவைக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்டவாறு தேர்வானது வருகின்ற நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது என தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருந்த மேற்கண்ட தேர்விற்கான நுழைவுச்சீட்டினை நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருக்கும் தேர்வுக்கு பயன்படுத்தலாம் என விண்ணப்பதாரர்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது என ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி வாயிலாக வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.